சப்பாத்தி கள்ளி பழத்தில் எப்படி மிட்டாய் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். போன வீடியோவில் ஜாம் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஒருவேளை ரெண்டு வீடியோவும் ஒட்டுக்கா பார்க்கணும் அப்படின்னா ஃபுல் வீடியோ வந்து நம்மளோட சேனலில் போட்டிருக்கோம், போய் பாருங்கள். இப்போ ஒரு கிலோ பழத்தில் தான் இந்த மாதிரி ஜூஸ் மாதிரி பண்ணி அதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது ரெண்டு பாகமாக பிரித்து தான் ஒன்று வந்து ஜாமுக்கும் கொஞ்சம் இது வந்து மிட்டாயும் பண்ண போகிறேன். இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் வந்து விதைகள் இப்படி தான் இருக்கும். சில பேர் வந்து விதைகள் வந்து சாப்பிட்லாமான்னு கேட்குறீங்க. பழத்தோடு சாப்பிடும்போது ஹார்டாக இருக்க விதைகள் வந்து சப்பிட்டு துப்பிடுங்க. சாப்பிட ஈஸியாக இருக்க விதைகள் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த ஜூஸ்லேயே வந்து நாட்டு சக்கரை சேர்த்து அதையும் ஃபில்டர் பண்ணி அப்படியே வடச்சட்டியில் வணக்கி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா ஜாம் பதம் வரும். ஜாம் பதம் வரும்போது அதில் பாதியை வந்து ஜாமுக்கு எடுத்துட்டேன். இன்னும் கொஞ்சத்தை வந்து இன்னும் வடச்சட்டியில் போட்டு நம்ம வணக்கி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா அது மிட்டாய் பக்குவத்துக்கு வந்துடும். அது வந்ததுக்கப்புறம் தட்டில் வந்து எண்ணெய் தடவிட்டு அந்த மிட்டாய் கலவையை வந்து இந்த மாதிரி தட்டத்தில் ஊற்றிட்டு கொஞ்சம் சூடு வந்து ஆற ஆற கை பொறுக்கிற சூட்டில் வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக மிட்டாய் மாதிரி நம்ம உருட்டிட்டு இன்னொரு தட்டத்துலேயும் கொஞ்சம் எண்ணெய் தடவி வச்சுருந்தோம் அப்படின்னா அது ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நான் ஒரு கிலோ kallipazham வந்து நம்மளுக்கு டேமேஜ் ஆகும் இல்லைங்க பறிக்கும் போது, அந்த kallipazhaத்தில் தான் நான் பண்ணது. கலர் பாருங்கள் எவ்வளோ திக்காக அப்படியே டார்க்காக இருக்குது பாருங்கள் சப்பாத்தி கள்ளி பழத்தோட ஜாம். மிட்டாய் வந்து காலையில் பசங்க எந்திரிச்சுனே கொடுத்தேன், ஒரே ஹாப்பி ரெண்டு பேர்த்துக்கும். ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க சப்பாத்தி kallipazham மிட்டாய் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. என் பொண்ணுக்கு என்ன வருத்தம் அப்படின்னா இது வந்து நிறையா செஞ்சுருந்தா அவளோட ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கொடுத்துருக்கலாம், இது என்னமா கொஞ்சமாக இருக்குது அப்படின்னா அடுத்த டைம் பண்ணி கொடுக்குறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு.